அந்த வணிகத்தளத்தில் அது மட்டும் இல்லை, எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், நிறைய பேருக்கு நம்ம ப்ராடக்ட் செய்ய முடியும், அதை எப்படி முறையாக தொழிலை தொடங்குறது, அதுக்கு என்னென்ன கவர்மெண்ட் நார்ம்ஸ் இருக்குது, பெர்மிஷன்ஸ் இருக்குது, லீகல்ஸ் இருக்குது, இதெல்லாம் கூட நான் சொல்லித்தரேன். ரெண்டாவது, அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்த பின்னாடி அதை தொழில் ரீதியாக எப்படி கொண்டு போகிறது, மேனேஜ் பண்ணுறது, ஃபினான்ஷியலாக எப்படி மேனேஜ் பண்ணுறது, பீப்புள் எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதை நான் சொல்லித்தரேன். மெயினாக கேஷ் ஃப்ளோ சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி நீங்கள் பிராண்ட் பண்ணுறது, இதையும் நான் சொல்லித்தரேன். அந்த இ-காமர்ஸ் தளத்தில் எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்கள் ப்ராடக்டை நீங்கள் அதை ஷோகேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களோட டைம் பேசிவிட்டு என்னோடய பர்ச்சேஸ் மேனேஜர் அவங்க உங்களோட ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு மெயில் அனுப்புங்க. மெயில் அனுப்ப வேண்டியது அவங்க சொல்லுவாங்க, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன், lilofi.international@gmail சொல்லிவிட்டு அந்த மெயிலுக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அனுப்புங்க. உங்களோட ப்ராடக்ட்ஸ் உலகம் ஃபுல்லாக போகணும் நண்பர்களே. அதனால் ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு சேல் பண்ணாலும் கூட அது நமக்கு ப்ராஃபிட் தான். எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட் இல்லாமல் நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்ஸை சேல் ஆச்சுன்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் இல்லை. சரி.